என்பது உண்மையானாலும் கூட அதையும் தாண்டி இன்றைக்கு அரசியல்வாதிகள், அதிகாரிகள் இவர்களை பற்றி நாம் என்ன சொல்கிறோம்? ஊழல் பிடிச்சவனுங்க, எல்லா பேரும் ஊழல் பயலுக அப்படின்னு எளிமையாக சொல்லுதோம். எளிமையாக மட்டுமா சொல்லுதோம்? அனுபவிச்சு சொல்லுதோம். ஒவ்வொரு வட்டத்திலிருந்து, ஒவ்வொரு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸிலிருந்து, ஒவ்வொரு வட்டாட்சியிலிருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வர, வருவாய்த்துறையை பார்த்தாலும் சரி, காவல்துறையை பார்த்தாலும் சரி, ஊழல் ஊழல் ஓஹோன்னு ஊழல்னு சொல்லி போட்டு அனுபவிச்சு அனுபவிச்சு பாதிக்கப்பட்டதுனால இயல்பாக அது சொல்லுதோம். எதுக்கு ஐயா இப்படியெல்லாம் ஊழல் பட்டு கிடக்கானுவோ அப்படின்னு கேட்டோம்னா என்ன சொல்லுதாங்க? ஐயா அதிகாரம் அதிகமாக போச்சுன்னா ஊழல் ஆயிரும் ஐயான்ற. அது ஆங்கிலத்தில் சொல்கிறேன், பவர் கரப்ட்ஸ் மோருங்க. அதிகாரம் என்பது அதிகமாக ஊழல் படுத்திடுது, நியாயந்தே ஊழல் படுத்திடுது. ஆனால் அதே நேரத்தில் இந்த ஊடகம்னு ஒன்று இருக்க, ஊடகம் முதல்ல சொன்னேனே அச்சு ஊடகம், காட்சி ஊடகம், இணைய ஊடகம்னு, இதனுடைய ஆட்சி தானே இப்போ நடக்கு. இப்போ அரசியல்வாதி ஆட்சியா அதிகாரி ஆட்சியா என்று கேட்டால் அரசியல்வாதி சொல்லுதான் அதிகாரிக்கு பயப்படுதான் அரசியல்வாதின்ட்டு, அதிகாரி சொல்லுதான் அரசியல்வாதியில் ஆட்டி படைக்காண்டு. ரெண்டு வேலையும் ஆட்டி படைக்கிறது ஊடகம் தான் ஐயா. காலையில் எந்திரிச்சிங்கன்னு சொன்னால் இந்த டைம்ஸ் நவுன்னு ஒரு ஆங்கில ஊடகத்தில் அப்படி இப்படி போட்டு ஆட்டி கழிச்சிருதான் டெல்லியில் உள்ள அரசியல்வாதியவே. தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய கட்சி சார்பற்ற ஊடகம்னு சொல்லி போட்டு அந்த காட்சி ஊடகங்களில் அச்சு ஊடகங்களில் எதை அம்பலப்படுத்தணுமோ அம்பலப்படுத்தி போட்டான். அந்த அமைச்சரை அம்பிட்டுத்தேன் அவங்க அலி. எதிர்கட்சியா எதிர்கட்சியை சேர்த்து விடுதும் ஊடகந்தேன், என்னை சேராமல் உடைச்சி விடுதும் ஊடகந்தேன், ஆளுகளை தூண்டி விடுதும் ஊடகந்தேன், தலைவருக்கும் தளபதிக்குமே சண்டை மூட்டுதும் ஊடகந்தேன். அவங்களே ஊட்டிக்குவாங்க, இது வேற விஷயம். இப்போ கூட்டணி கூட்டணின்ட்டு தலைவருக்கும் தளபதிக்கு எப்பயா கூட்டணி கேட்குற அளவுக்கெல்லாம் கொண்டாந்ததும் ஊடகந்தேன். அப்போது இந்த ஊடகம் இந்த அளவுக்கு தாக்கத்தை செலுத்துகிறேன் என்று சொன்னால் இவைகள் தானே அரசியல்வாதிகள் என்ற அதிகார மமதை படித்த ஒரு தளத்தை விட, அதிகார வர்க்கம் என்ற ஒரு அதிகார மமதை பிடித்த ஒரு தளத்தை விட ஊடகத்துறை என்பது உயர்ந்த தளமா இருக்கா? அட்வான்ஸ்டு ஃபீல்டுக்கான்ல. அப்போ உயர்ந்த தளம்னா என்ன அர்த்தம்? அதிகமான அதிகாரம்னு அர்த்தம். நம்ம ஏற்கனவே படித்த அந்த மேற்கோள் என்னது ஆங்கிலத்தில்? மோர் பவர் கரப்ட்ஸ் மோர் அப்படின்னா என்ன? அப்போ அதிகமான அதிகாரம் என்பது அதிகமாக ஊழல் படுத்தும்னா இந்த பையலுக்கு தானே மொத குற்றவாளி, இவனுக்கு தான் ஏன் மொத குற்றவாளி. இன்றைக்கு ஊடகத்தினுடைய காலம், உலகம் முழுக்க ஊடகத்தின் காலம். நல்லதும் ஊடகம் மூலம்தான், கெட்டதும் ஊடகம் மூலம்தான் என்ற அளவுக்கு ஊடகத்துறை என்பது இன்றைக்கு கடுமையான அளவுக்கு வலுவானதாக இருக்கிறது என்பதனால்தான் அதில் ஏதாவது வந்துருமோன்னு, எங்கள் நிகழ்ச்சி கூட வந்துருமோன்னு பயந்துக்கிட்டே இருப்பானுலாம். ஒரு அரசியல்வாதி சொல்லுவார், அந்த அரசியல்வாதி தாக்கிற மாதிரி இவர் சைடில் இந்த அரசியல்வாதி அடிச்சிருவார் ஒரு அடின்னு. அதுக்கப்புறம் அதிகாரி பார்த்துட்டே இருப்பானா, வேற ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பார். திடீர்னு அந்த ஐஏஎஸ் அதிகாரி இழுத்து போட்டு அடிச்சு விடுவார், நம்மளை பற்றி ஊழல்னு சொல்லி போடுவார், மேலே வர போயிடுறேன் அம்பலமாயிடுறேன் அப்படின்னு பயப்படுவானுவான். அவனுங்களே சொல்லுவானுவா.
அப்போ இந்த ஊடகத்திலிருந்து நல்லதோ கெட்டதோ ரெண்டுமே நடக்கும் அளவுக்கு நிலைமை இருக்குதுன்னு சொன்னா இது அதிகாரம் அதிகம் படைத்தது என்பதாக ஆகிறது. நல்லது என்ன நடக்குன்னா, ஐயா ஈழத்தில் வந்து நடப்பதெல்லாம் வெறும் போர்க்குற்றம் இல்லையா, வெறும் மனித உரிமை மீறல் மட்டும் இல்லையா, வெறும் மானுடத்துக்கு எதிரான குற்றங்கள் மட்டும் இல்லையா, இனப்படுகொலை ஐயா என்பதெல்லாம் நம்ம கூ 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 கூன்னு கூவினோமா? ஒரு வயலும் காது கேட்க மாட்டேன்ட்டானா உலக சமூகம். அவன் சேனல் ஃபோர்னு ஒரு வய வந்தேன், காட்சிகளை கொண்டாந்து போட்டான், டபுக்கு டபுக்குன்னு அடித்தான், டுமுக்கு டுமுக்குன்னு உளுந்துட்டு எதிராளியினுடைய தந்திரங்களெல்லாம் உலர்ந்து உதிர்ந்து போனது. அந்த சேனல் ஃபோரினுடைய நிகழ்ச்சிகளெல்லாம் அம்பலமானது. உலகமெங்கும் புரிந்து கொண்டார்கள், ஒப்புக்கொண்டார்கள். ஆம் ஆம், இது போர்க்குற்றத்தில் இருந்து இன அழிப்பு வரை, இனப்படுகொலை வரை, ஜெனோசைடு என்று அழைக்கப்படும் வரை செல்லக்கூடியதுதான் என்பதாக தமிழர் அல்லாதவர்களும் புரிந்து கொள்ளும் அளவுக்கு அந்த ஊடகம் எடுத்து சென்றது. அதனுடைய விளைவு இன்னைக்கு ஐநாவினுடைய மனித உரிமை கவுன்சிலில் என்ன ஓரளவு அறவே காட்டுத்தனமான ஒன்றை ஆணையர் முன்வைத்தாலும், அதற்கு பிறகு அங்கே அமெரிக்க தீர்மானம் நீர்த்து போகும் அளவுக்கு கொண்டு வந்தாலும், அந்த ஆணையரை பார்த்து உசைனை பார்த்து கேட்குறேன், என்னய்யா இது வந்து ஜெனோசைடு இல்லையா, இன அழிப்பு இல்லையா, இனப்படுகொலை இல்லையா? இல்லைங்க, எங்களுக்கு அதுக்கு போதுமான தடை என்ன கிடைக்கலீங்க, நாங்கள் போர்க்குற்ற அளவுக்கு கொண்டாந்துட்டோம், மேலும் அதை போய் உள்ளுக்கு போய் விசாரிக்கணும்ல, அப்போ வரலாம் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு வந்தது என்று சொன்னால் ஊடகங்கள் செய்த பணிகள், பங்களிப்புகள் என்பதாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்படி நல்ல விஷயங்களும் கூட நடந்துருது, கெட்ட விஷயங்களும் நடக்கு. அதனால ஊடகத்தினுடைய பங்கு என்பது, பாத்திரம் என்பது முதன்மையாக நாம் காலையில் ஏடுகள் படிக்காமல் இருக்க முடிகிறதா? காலையில் தொலைக்காட்சியை திருப்பாமல் இருக்க முடிகிறதா? அதனால் எல்லோருக்குள்ளும் ஒவ்வொரு நாளும் கொண்டு போய் செலுத்துகின்ற செய்திகளை செலுத்துகின்ற இந்த ஊடகத்துறை என்பது உள்ளபடியே ஏகாதிபத்திய எதிர்ப்பில் இருக்கிறதா, ஏகாதிபத்திய ஆதரவில் இருக்கிறதா என்ற கேள்வியை அழகாக இந்த மாநாட்டினுடைய ஒழுங்கு செய்த நண்பர்களெல்லாம் தோழர்களெல்லாம் ஏற்பாடு செய்து இப்படிப்பட்ட ஒரு தலைப்பை என்னிடம் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், எனக்கு தெரிந்த செய்திகளை எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய குறைவான நேரத்திற்குள் நான் உங்கள் மத்தியில் பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அப்படி பார்க்கும் பொழுது ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்ற வார்த்தை ஊடகங்களில் வர முடியுமா? யோசிச்சு பார்க்கணும். ஏகாதிபத்திய எதிர்ப்புனா யாருக்கு விளங்கு? தஞ்சாவூரில் என்னமோ கம்யூனிஸ்ட் கட்சி வரலாற்றில் இருந்ததுனால ஏகாதிபத்தியங்கிற வார்த்தை பல்வேறு முன்னோடிகளுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கிராமத்தில் ஜனங்களுக்கு பூரா எல்லா இடமும் தெரியுமா? ஏழரை கோடி தமிழ் மக்களுக்கும் தெரியாது, விளங்காது. இதுதான் உண்மை. நீங்கள் விளங்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாலும் விளங்காதுன்னு சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அப்போ சரி, அப்போ அதை எப்படித்தான் சொல்கிறது?
என்று பார்க்கும் பொழுது ஒவ்வொரு வட்டாரத்திலும் அந்த ஏகாதிபத்தியத்தினுடைய நடவடிக்கைகள் இருக்கிறது அல்லவா, அந்த நடவடிக்கைகளை சுட்டி காட்டி அதற்கு எதிரான போராட்டங்களை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் அல்லவா, அந்த போராட்டங்களை எல்லாம் எடுத்துக்காட்டி அதற்கு தொடர்புபடுத்தி எப்படியெல்லாம் ஏகாதிபத்திய சதிகள் நடக்கின்றன என்று நாம் சொல்லுவோமானால் அது எளிமையான முறையில் குறிப்பானதை பொதுவானதுடன் இணைப்பது என்பதாக சொல்லுகிறோம் அல்லவா. இயங்கியலில் அப்படிப்பட்ட ஒரு பார்வை இருக்கிறதே, அந்த பார்வையை நாம் எளிமையாக சொல்ல கற்றுக்கொண்டால், அதற்கான கலைத்தன்மையை நாம் பெற்றுக்கொண்டால், இங்கே கூட சொல்கிறார்கள், இங்கே அவரவர்களுடைய அந்தரங்கங்களை எல்லாம் அடையாளம் எடுப்பதற்காக வரிசையில் நிற்கிறார்கள் என்றார்கள். அந்தரங்கங்களை அடையாளம் எடுக்கக்கூடாது, அது மனித உரிமை மீறல் என்பதாக நாங்கள் வேண்டுமானால் மக்கள் சிவில் உரிமை கழகத்தில் பியூசிஎல்லில் சென்னையில் இரண்டு கூட்டங்கள் நடத்தி உமா உஷா ராமநாதன் என்ற தமிழ் வழக்கறிஞர் அங்கே பதினெட்டு கட்டுரைகளை ஆங்கிலத்தில் எழுதி, அது மனித உரிமை மீறல் மட்டுமல்ல, அது அந்நிய நாடுகளுக்கு எடுத்து விற்கக்கூடிய ஒரு வேலை, அதை சாதாரணமாக ஆதார் அட்டை என்று எண்ணிவிடாதீர்கள், அது யாருக்கு ஆதாயமாக போகக்கூடிய அட்டை என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் எடுத்து சொல்லி உச்சநீதிமன்றத்தில் அது கொண்டு போனதனுடைய விளைவாக உச்சநீதிமன்றமே குறுக்கிட்டு எல்லாம் தேவையில்லையா, சும்மா மேண்டேட்டு கட்டாயம் எல்லாம் சொல்லாத, விளங்குதா, மனித உரிமை மீறல் என்று சொல்ல, அந்தரங்கங்களை எல்லாம் உங்களுடைய கை ரேகைகளையும் சரி கண் கருவிழிகளையும் சரி எடுப்பது உங்களுடைய அந்தரங்கம் இல்லையா, அது தனிநபருடைய சொந்த உறுப்புகள் இல்லையா, இதையெல்லாம் எடுப்பதற்கு அவனுக்கு என்ன உரிமை இருக்கிறது? தனியார் கையில் கொடுத்து விடுகிறான். அந்த தனியாருக்கு என்ன உரிமை இருக்கிறது? அந்த தனியார் அதை எடுத்து விற்கிறான். அவனுக்கு லாப நோக்கம் என்ற உரிமை இருக்கக்கூடிய உலகம் என்ற நாடு என்பதை அவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். அதை பின்வழியே, பின்வழி என்றால் இணையத்திலே அந்த குறிப்பிட்ட அந்த தனியாருடைய நிறுவனத்தின் மூலம் அதனுடைய பின்பக்கத்தில் இருந்து முழுக்க முழுக்க அமெரிக்க உளவுத்துறைக்கு போகிறது என்று ஆங்கில ஊடகங்களில் பல்வேறு செய்திகள் வந்துவிட்டன. ஆங்கில அச்சு ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய செய்திகள் தமிழ் ஊடகங்கள் வராது. என்ன ரொம்ப கெட்டிக்காரங்க தமிழ் ஊடகம் நடத்துறவங்க, வேணும்னு மறைச்சு விட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போகலாம், அது வரட்டுதனம் நான் சொல்லுவேன். இவனுக்கு தான் விளங்கவே மாட்டேங்க, பிறகு எப்படி எடுத்து சொல்லுவேன். அங்கே ஊடகத்தில் வேலை பார்க்குறவனை பார்த்தீங்கன்னா சென்னையில், ஏன் ஏன் நாலு விஷயம் உனக்கு தெரியலையே தெரிஞ்சுக்கிட்டியா அப்படின்லாம் சொன்னால், நான் ஏன் தெரிஞ்சுக்கணுன்னா, எனக்கு தான் கை நிறைய காசு வருது இல்லை, பிறகு இந்த ஊடகத்தில் இருக்கவனு இப்படி போகிறோம்ல அப்படிங்க. அப்போ இவனுக்கு அறிவு தேடலே இல்லை, அறிவு தாகமே இல்லை. அப்படிப்பட்ட இளைஞர்களை இந்த நாடு கேவலமாக அளவுக்கு ஒரு மோசமான அடிமைத்தனமான கல்வியின் மூலமாக உருவாக்கி கொடுத்து அவர்களை ஊடகத்துக்குள்ள கொண்டாடும்போது அவன் என்னத்தை பிடுங்குவான்? அவன் இதைத்தான் செய்வான், ஒன்றுத்தையும் செய்ய மாட்டான். ஏன்னா ஒன்றும் விளங்கலை.
அப்போ ஆங்கில அச்சு ஊடகங்களில் வந்திருக்கக்கூடியது தமிழ் அச்சு ஊடகங்களில் வராததை கூட நாங்கள் சுட்டிக்காட்டி பல்வேறு நேரங்களில் நம்முடைய நிகழ்ச்சிகள் மூலமாக எடுத்துச் சொல்வதற்குள்ள பணிகளையும் சேர்த்து செய்வது உண்டு. இந்த அளவுக்கு ஒரு எதிர்நீச்சல் தான் போட வேண்டியிருக்கிறது ஊடகத்திற்குள். அதற்கு தயாரிக்க வேண்டும் நமது இளைஞர்களை, ஊடகத்துறையை நோக்கி செல்லும் இளைஞர்களை உற்சாகப்படுத்தி என்ற கடமையும் கூட நாம் கிராமத்திற்கு செல்கிறோம், மக்களுடைய பிரச்சனைகளை அலசுகிறோம், பற்றியறியும் பிரச்சனைகளை கையில் எடுக்கிறோம், மக்களை அணிதிரட்டுகிறோம், பெண்களையும் இளைஞர்களையும் கூட ஊக்குவிக்கிறோம், உற்சாகப்படுத்துகிறோம், அரசுக்கு எதிராக துணிவு கொள்ள சொல்கிறோம். அரசு என்பது உடைக்க முடியாத ஒன்றல்ல. நாம் எழுந்தால் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் எழுந்து நாம் எழுச்சி பெற்றால் உடைக்க முடியும், முற்றுகையிட முடியும் என்பதாக கற்றுக் கொடுக்கிறோம் என்ற ஒரு புரட்சிகரமான எழுச்சியை ஏற்படுத்துவதற்கு திறமையுள்ள தோழர்கள் எல்லாம் ஊடகத்துறைக்கு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்களுக்கும் சரியாக அவர்களை கொம்பு சீவி விட்டு இதுக்குள்ள எதிர்நீச்சல் போடுறதுக்கு போங்க ஐயா, உள்ளுக்கு பூரா முட்டா பையெல்லாம் உட்காந்துருக்கேன், முட்டா பையெல்லாம் தயார் பண்ணி உள்ள அனுப்பிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னு கேட்டால் அதுக்கு எங்கே இடம் இருக்குது? நீங்கள் சொல்லிவிட்டீங்களே முதல்ல, இது கார்பரேட் நலனுக்கு தான் இருக்குது, கட்சிக்கார நலனுக்கு தான் இருக்குது, முதலாளித்துவ கட்சிக்கார நலனுக்கு தான் இருக்குது, எல்லா ஊடகங்களும் அப்படி தானே இருக்குது அப்படின்னு கேட்டால் ஊடகங்கள் யார்கிட்ட போகணும்? அதிகார வர்க்கத்தை பொறுத்தவரை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவது கிடையாது. அதனால் அவன் இஷ்டத்துக்கு கும்மாளம் போடுதானுவோ, வருவாய்த்துறையோ காவல்துறையோ மண்ணாங்கட்டித்துறையோ தெரு துறையோ நீதித்துறையோ உட்பட. அதான் தமிழ்லையே பேசக்கூடாதுன்றேன். அது நீ காஷ்மீர்லேருந்து வந்தால் அதுக்கு ஒன்று நாங்கள் என்னையா செய்ய முடியும் அப்படின்னு நாம கேட்க வேண்டியிருக்கா? அவ்வளோ லட்சணமாக இருக்கா அந்த துறையும். எல்லா பேரும் துறை மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கேன். துறைனா இது வந்து வல்லினர் ஐயா என்ன மெல்லினர் இல்லையா என்று கூப்பிட்டு மண்டையில குட்டி சொல்ல வேண்டியிருக்கும் போல இருக்கு. அது வேறு கதை. அப்படிப்பட்ட ஒரு துறையில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் இன்றைக்கு அப்படி இப்படி இருக்கின்ற ஊடகங்கள், அச்சு ஊடகங்களோ காட்சி ஊடகங்களோ இணைய ஊடகங்களோ நல்ல செய்திகளை, நியாயமான செய்திகளை, நீதியான செய்திகளை எடுத்து செல்லுமா, கொண்டு செல்லுமா என்ற ஐயம் உங்களுக்கு எழ வேண்டும். அதுதான் நியாயம். ஆனாலும் கூட எப்படி ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்களை சந்தித்துத்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இருப்பதனால், நிர்பந்தம் இருப்பதனால், மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூட சந்திக்க வேண்டும் என்ற ஒரு தள்ளுதல் இருப்பதனால், ஆண்டுக்கு ஒரு முறை கூட அங்கங்கே இடைத்தேர்தல் வந்தால் நீங்கள் சந்தித்துத்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இருப்பதனால் அரசியல்வாதிகள் எல்லாம் இன்றைக்கு மக்கள் மொழியை பேசிக்கிட்டு மதுவிலக்கு வேண்டாம் ஐயா, நாங்கள் அஞ்சு வருஷமா கொண்டாடல நினைக்காதியோ, நாங்கள் வந்தால் கொண்டாடுறோம் என்று சொல்லும் அளவுக்கு மக்கள் மொழியை பேசும் அளவுக்கு நிர்பந்தப்படுகிறார்கள் அல்லவா, நிர்பந்திக்கப்படுகிறார்களே. அதுபோல இந்த ஊடகங்களும் மக்கள் மத்தியில் தான் விற்க வேண்டும். அச்சு ஊடகங்கள் மக்கள் மத்தியில் விற்க வேண்டும். காட்சி ஊடகங்கள்ல ஒரு நிகழ்ச்சி வருது, அது தொடர்ந்து வருது, அவனுக்கு பிடிக்கலனாலும் வருது, அவன் விரும்பலைனாலும் வருது, மதவாதத்தை எதிர்த்து கூட வருது, தடுக்க பார்க்கான், நிற்க முடியல, தொடர்ந்து வருது. ஏன் ஏன் ஏன்? மக்கள் விரும்புதான். அப்போ மக்கள் அதை பார்க்கான், சேனலை திருப்புதான், அந்த நிகழ்ச்சியை பார்க்கான். அப்போ அதுக்கு டிஆர்பி ரேட்டுங்க, அதுக்கு தரம் கூடிருது, ரேட்டு கூடிருது, நிறைய பேர் பார்க்கான்னு புள்ளிவிவரம் சொல்லுது. உடனே விளம்பரதாரி ஓடியாந்து அந்த நிகழ்ச்சியில் எங்க விளம்பரத்தை போடியா அப்படின்னு அதே பன்னாட்டு மூலதனத்திலிருந்து உள்ளூர் வியாபாரி வர சொல்லுதான். அப்போ தான் காட்சி ஊடகம் நடத்த வேண்டும் என்றால், தான் அச்சு ஊடகம் நடத்த வேண்டும் என்றால், தான் இணைய ஊடகம் நடத்த வேண்டும் என்றால் அவர்களுக்கு என்ன கட்டாயம் இருக்கிறது, நிர்பந்தம் இருக்கிறது? மக்கள் சார்ந்த, மக்கள் விருப்பமான, மக்கள் நலன் சார்ந்த விடயங்களை நீங்கள் போட்டே ஆக வேண்டும், கொண்டு வந்தே ஆக வேண்டும். அநீதிக்கு எதிரான குரல்களை, மனித உரிமை குரல்களை நீங்கள் தொடுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயமும் நிர்பந்தமும் இருக்கிறது அல்லவா அந்த ஊடக முதலாளிக்கு. அந்த முதலாளி தானே அவன், அவனுக்கு காசு தானே வேணும், அவனுக்கு ஊடகம் வச்சு வெற்றிகரமாக வைக்கணும்ல. அப்படியானா மக்கள் சார்ந்த விடயங்களையும் அவர்கள் கொடுக்க வேண்டியிருக்கிறது என்ற நிர்பந்தம் என்ற ஒரு பலவீனம் எதிரி மத்தியில் இருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகம் முழுக்க மக்கள் சார்ந்து மட்டுமே மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்ற மாசே துங்கினுடைய சரியான பொருத்தமான மேற்கோளின்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. என்னதான் நீங்கள் வரலாற்று சக்கரத்தை பிற்போக்குவாதிகள் திருப்பி சுற்ற முயற்சி எடுத்தாலும் மீண்டும் மீண்டும் வரலாற்று என்பது மக்கள் தீர்மானிப்பார்கள், புரட்சி என்பது எழுந்தே ஆகும், அது ஒரு கட்டாயம் என்று சொல்கிறார்களே. However, the reactionaries try to hold back the wheel of history, sooner or later revolution will take place and will inevitably triumph என்று மாசேத்துங் கூறினாரே, அந்த வரலாற்று கட்டாயத்தை ஏற்படுத்துவதுதான் இங்கே உள்ள மக்களுடைய சக்தி. மக்கள் ஊழல் பட்டு விட்டார்கள் என்று நாம் பொறுமை இழந்து விரக்தி அடைந்து செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. மீண்டும் மீண்டும் மக்களிடம் சென்று மீண்டும் மீண்டும் மக்களை திரட்டி மீண்டும் மீண்டும் மக்களை போராட்டங்களில் ஈடுபடுத்தும் பொழுது, பற்றி எரியும் வட்டாரத்தினுடைய பிரச்சனைகளின் மீது அப்படிப்பட்ட போராட்டங்களில் ஈடுபடுத்தும் பொழுது, அதை ஏகாதிபத்தியங்களுடன் தொடர்புபடுத்தி நீங்கள் சொல்லும் பொழுது ஊடகத்திலும் வெற்றி பெறலாம். அதனால் ஊடகங்களில் எதிர்நீச்சல் போடுவதற்கான இடம் இருக்கும் காரணத்தினால் மட்டும்தான் என் போன்றவர்களுடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் அங்கே பதிவு செய்யப்படுகின்றன, தொடர்ந்து பயணிக்க வாய்ப்பிருக்கின்றன என்ற உண்மையை சொல்லும் பொழுது நான் நிறைவாக அதற்கு உதாரணமாக ஒன்றை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். உங்கள் வட்டாரத்தில் மீத்தேன் என்பது எடுப்பது என்பது ஒரு பெரிய பிரச்சனை. உள்ளபடி அது தஞ்சையிலும் இருக்கட்டும், திருத்துறைப்பூண்டியிலும் இருக்கட்டும், மன்னார்குடியிலும் இருக்கட்டும், மீத்தேன் எடுக்கிறேன் என்று வந்தவர்கள் யார்? ஒரு பெரிய நிறுவனம், கார்பரேட் நிறுவனம், நடுவண் அரசினுடைய ஒப்புதல் பெற்று வருகிறது. அப்பொழுது ஆட்சியில் இருந்தவர்கள் துணை முதலமைச்சர் ஓகே ரைட் அப்படின்னு கையெழுத்து போட்டாரு, அதனால வந்துச்சு. சரியா? இதை ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன செய்தான் நடுவண் அரசு? காவிரி நீர் வரவிடாமல் தடுப்பதற்கான முயற்சிகளை செய்யக்கூடிய கர்நாடகாவினுடைய முயற்சிகளும் சரி, கர்நாடக அரசு காவிரி நதிநீர் தீர்ப்பானத்தை அமுல்படுத்த மாட்டேன் அந்த தீர்ப்புகளை என்று அடம் பிடிக்கும் பொழுதும் சரி, மேலாண்மை குழுவை ஏற்படுத்துவதற்கு அவர்கள் மறுத்து கொண்டிருக்கும் பொழுதும் சரி, அதை கெசட் என்ற அரசு பதிவிலே கொண்டு வராமல் தத்தளித்துக் கொண்டிருக்கும் பொழுதும் சரி, நீங்கள் நடுவண் அரசினுடைய பங்கு என்ன என்று பார்க்கும் பொழுது இந்தியாவை ஒற்றை ஆட்சியாக ஆண்டு கொண்டிருக்கிற நடுவண் அரசு, நம்மளாம் எளிமையாக சொல்லி கொடுத்தோம், ராஜபக்சே ஒற்றை அரசு, இலங்கை ஒற்றை அரசு. இங்கே என்ன வாழுது? இங்கே என்ன வாழுது? ஒற்றை அரசு தானே. இங்கே என்ன தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய டெல்டா பகுதியெல்லாம் காலி பண்ணதுக்கு காவிரி நீரை கொடுப்பதற்கு மாநில அரசு என்னதான் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுனால ஒன்றும் பண்ண முடியல, நடுவண் அரசு தானே. இங்கே கார்பரேட் இந்திய மீத்தேனை கொண்டாந்து இறக்கினா, இங்கே வந்து அதே மாதிரி பாறை முறிப்பு என்பதாக பாறை எரிவாயு என்பதாக ஒன்றை கொண்டு வந்தா அது யாரு? நடுவண் அரசு. அங்கே உட்கார்ந்து கொண்டு கார்பரேட்டுகளுக்கு ஏகாதிபத்தியங்களுக்கு ஒப்பந்தங்கள் போடும் காரணத்தினால், எந்த பய ஆட்சிக்கு வந்தாலும் அதையே செய்யும் காரணத்தினால் அதற்கு அடிபணிந்துதான் அமுலாக்குவதற்கு பார்த்து கொண்டு பார்வையாளர் இருப்பதுதான் இந்தியாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலங்களுடைய நிலைமை என்று சொன்னால், இந்த நாடாளுமன்ற ஜனநாயகம் என்பது பொய்யாகவும் போலியாகவும் அயோக்கியத்தனமாகவும் மக்கள் மீது திணிக்கப்பட்டது என்ற காரணத்தினால்தான் டூமாவை சுட்டி காட்டிய லெனின் அவர்கள் சொன்னார்களே, மக்களை ஆளுகின்ற அரசு என்ற ஒரு வர்க்கச்சார்பான அரசு என்பது இடையிலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் மக்களை ஆழ்வார்கள் என்று நம்புவதற்காக ஏமாற்றுவதற்காக ஒரு திரையை போட்டிருக்கிறார்கள். அதுதான் டூமா, அதுதான் நாடாளுமன்றம் என்பதாக சொன்னாரே, அதுதான் வெட்ட வெளிச்சமாகிக் கொண்டிருக்கிறது. இந்திய நாட்டில் உள்ள மாநிலங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? மத்தியில் இருக்கின்ற அந்த ஒற்றையாட்சி அரசு தீர்மானிக்கிறது, அது இங்கே செயல்படுகிறது. இப்பொழுது நீங்கள் மீத்தேன் எடுப்பதற்கும் காவிரி நீர் வராததற்கும் தயவு செய்து தொடர்புபடுத்தி பாருங்கள். ஏன் என்று கேட்டால் எளிமையான ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு இந்த வட்டாரங்களிலே, நாகப்பட்டினம் வட்டாரங்களில் எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக மக்கள் மத்தியில், மீனவ மக்கள் மத்தியிலும் சரி, அங்குள்ள உழவர்கள் மத்தியிலும் சரி, அங்கே ஒரு பெரிய பிரச்சனை என்ன என்று சொன்னால் இறால் பண்ணைகள், செயற்கை இறால் பண்ணைகள். இந்த செயற்கை இறால் பண்ணைகள் எந்த அளவுக்கு சுற்றுச்சூழலை கெடுக்கும் என்பதும் மீனவர் வாழ்க்கையும் விவசாயிகள் வாழ்க்கையும் அழிக்கும் என்பதையும் எடுத்து சொல்லி நாங்கள் எல்லாம் அந்த மக்களை திரட்டி கொண்டிருக்கிறோம். அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரும் கூட பசுமை தாயகம் என்று சொல்லி அவரும் கூட சுற்றுச்சூழலுக்கு நம்முடன் சேர்ந்து குரல் கொடுத்தார். ஆனால் அதே சமூகத்தைச் சேர்ந்த, அவர் கட்சியில் இருக்கக்கூடிய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மயிலாடுதுறையில, கும்பகோணத்தில் அங்கெல்லாம் அவர்கள் அந்த சிறிய சிறிய நிலங்களை இடை நிலத்தை சொந்தக்காரர்கள் எல்லாம் அந்த இறால் பண்ணைகளுக்கு விற்று கொண்டிருந்தாங்க. அப்போ அவங்கள்ட்ட போய் ஏன் ஏன் இப்படி பண்றீங்க, உங்களுக்கு தான் அந்த உணர்வு இருக்கு, என்ன இடஒதுக்கீட்டுக்கு போராடுதியோ, உங்க ஐயா சொன்னாருன்னு கேட்கியோ, அவர் தானே சொன்னார், நாங்களும் தானே சொல்லுதோம், இது தப்பு தானே, நீங்கள் இறால் பண்ணை கொடுக்கலாமா? சும்மா இருங்க ஐயா, காவிரி தண்ணி அங்கே கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறைக்கு வரது ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. பிறகு நான் நிலத்தை போட்டு சும்மாவா இருக்குது, நிலத்தை அதனால குறைஞ்ச காசு வித்துவிட்டேன். அப்போ காவிரி நீர் வருவது வற்ற படி செய்தால் அதனுடைய விளைவு டெல்டா பகுதியில் உள்ள விவசாயி, சிறு விவசாயி, நடுத்தர விவசாயி, பணக்கார விவசாயி தானாகவே தன் நிலங்களை காய போட்டு விட்டு பேசாம கொடுத்துரு கொடுத்துரு ஈரால் பண்ணைக்கு கொடுத்துரு கொடுத்துரு மீத்தேனுக்கு வந்துருவானா?
கொடுத்துரு கொடுத்துரு பாறை ஏறி வந்துருவானா? அப்ப இதற்கும் அதற்கும் தொடர்பு இருக்கிறதா? இப்படித்தான் சதி செய்கிறது. இதுதான் ஏகாதிபத்தியத்தின் பங்கு, இதுதான் ஒற்றையாட்சி அரசினுடைய பங்கு, இதுதான் நடுவண் அரசினுடைய பங்கு. எதிரிகளெல்லாம் அணி சேர்ந்திருக்கிறார்கள், அவரெல்லாம் ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள், வெவ்வேறு மொழியில் பேசுகிறார்கள், வெவ்வேறு வடிவத்தில் வருகிறார்கள். ஒரு பக்கத்திலே காவிரி நீரை தடுப்பது என்பதாக வருகிறார்கள், டெல்டா விவசாயிகளை பாழடைய வைப்பது என்பதாக வருகிறார்கள், பாழடைந்த விவசாயிகளுக்கு வழிகாட்டுகிறோம், இதோ நிலத்திற்கு நாங்கள் காசு தருகிறோம் என்பதாக மீத்தேன்காரன் வாரான், பாறை ஏரி வாய்க்காரன் வாரான், செயற்கை இறால் பண்ணக்காரன் வாரான். இப்படியாக ஒரு அரசு என்பது முழுமையாக கார்ப்பரேட் நலனுக்காக என்று முடிவெடுத்த பிறகு ஏகாதிபத்தியங்களுடைய கார்ப்பரேட்டுகளுக்காக இங்கே பணியாற்றுவது என்று அவர்கள் நிறைவாக ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அவர்கள் பல்வேறு வடிவங்களில் ஒரு போரை தொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நடந்து கொண்டிருப்பது ஒரு போர், மக்கள் மீதான ஒரு போர். அதற்கு எதிராக மக்கள் திரள வேண்டியது நிச்சயமாக அணி திரண்டு மக்களுடைய எழுச்சி என்பதும் ஒரு போர் தான். நாம் அதையே கருத்து போராக களங்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய இளைஞர்களுக்காக, கள பணியாளர்களுக்காக எடுத்துச் சொல்ல வேண்டிய இடம்தான் ஊடகம். ஊடகங்களுக்கு அப்படி ஒரு இடம் இருக்கிறது. மக்களை சார்ந்தான் ஊடகங்கள் நிற்க வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கும் காரணத்தினால், அதனால் எழுங்கள் தோழர்களே, நாம் ஊடகங்களிலும் கூட நிச்சயமாக எதிர்நீச்சல் போட முடியும். அந்த எதிர்நீச்சல் என்பது கருத்துக்களை எடுத்துச் செல்லும். அந்த கருத்துக்கள் மக்கள் மத்தியில் தீப்பொறியாக கிளம்பட்டும். அப்பொழுது வெடித்து சிதறுவது போல மக்களுடைய எழுச்சி என்பது ஏகாதிபத்தியத்தை தூள் தூளாக்கும். இதுதான் எதிர்கால வரலாறு. இன்றைக்கே கூட இம்பீரியலிஸ்ட் குளோபலைசேஷன் என்று சொல்லக்கூடிய ஏகாதிபத்திய உலகமயமாக்கல் என்பது வீழ்ந்துபட்ட காரணத்தினால்தான் தென் அமெரிக்காவை அங்கீகரிக்கும் அளவுக்கும், கியூபாவை அங்கீகரிக்கும் அளவுக்கும், பாலஸ்தீன கொடியை ஐநாவில் ஏற்றுவதற்கு அனுமதிக்கும் அளவுக்கும் ஏகாதிபத்தியம் இறங்கு வந்திருக்கிறது. அதே போல சீனாவும் ரஷ்யாவும் பிரேசிலும் இந்தியாவும் தென்னாப்பிரிக்காவும் சேர்ந்து கொண்டு பிரிக் என்று இன்னொரு ஒன்று எழுகிறது. உலகத்தில் இருக்கின்ற அந்த வேர்ல்டு ஆர்டர் என்று சொல்கிறார்களே, அந்த பொருளாதார விதிகளை மாற்றியமைக்க டாலர் மட்டுமல்ல, ஐரோப்பாவின் ஈரோ மட்டுமல்ல, இதோ எழுகிறது பிரிக் என்பதாக. இப்படிப்பட்ட ஒரு மோதல்களுக்கு மத்தியில், போட்டிகளுக்கு மத்தியில் தான் மக்களுடைய இயக்கமாக, மக்கள் இயக்கத்தினுடைய குரலாக ஊடகங்களிலும் செயல்பட முடியும் என்று அவர்கள் ஆதிக்கத்தில் இருக்கிறார்கள். நாளை நாம் எழுந்து கொண்டிருக்கிறோம். அதனால் they are in a dominating position. அது டாமினேட்டிங் ட்ரெண்டு, ஆதிக்க போக்கு. We are in a developing position. நாம் எழுந்து வந்து கொண்டிருக்கின்றோம். இது எழுந்து வரும் எதிர்காலம் என்பதை சொல்லி வெற்றிகரமான வாழ்த்துக்களை உங்கள் மாநாட்டுக்கும் சொல்லி நிறைவு பெறுகிறேன். வணக்கம்.
ஊடகவியலாளர் டி எஸ் எஸ் மணி அவர்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக தலைமை உரை நிகழ்த்த தமிழக மக்கள் விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் தங்க குமரவேல் அவர்களை அழைக்கிறோம்.
மண்ணின் மக்களின் மறு விடுதலை போர் எனும் ஏகாதிபத்திய எதிர்ப்பு மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்களிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு சமூகங்களிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து அனைத்து உறவுகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த மாநாட்டில் தலைமை உரை ஆற்றுவதற்கு வாய்ப்பு கிடைத்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்விலே வரவேற்புரை ஆற்றி ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் தஞ்சை மாவட்டத்தினுடைய செயலாளர் பெரு மருதுபாண்டியன் அவர்களே, எனக்கு முன்னால் ஊடக அறம் குறித்து நம்பிக்கை நட்சத்திரமாக பேசிவிட்டு சென்றிருக்கக்கூடிய அருமை தோழர் டி எஸ் எஸ் மணி அவர்களே, இன்னும் இந்த நிகழ்விலே முன்னிலையேற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தஞ்சை மாவட்ட செயலாளர் பாபா பாபா ஜே பாபா மைதீன் அவர்களே, தமிழக மக்கள் விடுதலை இயக்கத்தினுடைய தேசிய கல்விக்கழக செயலாளர் மாவண்ணா நாவண்ணா விடுதலை மறவன் அவர்களே, தமிழ்நாடு வணிகர் பேரவையினுடைய தஞ்சை மாவட்ட செயலாளர் எம் கணேசன் அவர்களே, தமிழ்நாடு வணிகர் சங்கத்தினுடைய தஞ்சை மாவட்ட செயலாளர் முருகேசன் அவர்களே, மதுக்கூரில் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய என்னுடைய போற்றுதலுக்குரிய தோழர் சக்சஸ் மைதீன் அவர்களே, தமிழ்நாடு வணிகர் சங்கத்தினுடைய நகர செயலாளர் எஸ் வாசுதேவன் அவர்களே, காவண்ணா ராஜலிங்கம் அவர்களே, போ ராஜேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்விலே வாழ்த்துரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பள்ளி கல்வி உரிமை பாதுகாப்பு மையத்தை சேர்ந்த வெண்மணி குணசேகரன் அவர்களே, என்னுடைய தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகள் ஒன்றாக விவாதித்து என்னோடு பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் அதிகாரத்தினுடைய பொறுப்பாளர் தோழர் மாரிமுத்து அவர்களே, இனங்களின் இறையாண்மைக்கான மாணவர் இளைஞர் இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் தோழர் பாவியல் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கொடைக்கானலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய தோழர், அந்த பகுதியில் நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை எடுத்து மக்கள் பிரச்சனைக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரரும் தோழரும் ஆன தமிழ் தேசிய மக்கள் கழகத்தினுடைய நிறுவன அமைப்பாளர் அரச பிரபாகரன் அவர்களே, உழைக்கும் மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வீரா மாரிமுத்து அவர்கள் அவர்களே, தமிழ்நாடு ஆதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன அமைப்பாளர் தோழர் சதா சிவகுமார் அவர்களே, ராஜபாளையத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு தோழர் வழக்கறிஞர் கு பால்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு செல்போன் மூலமாக கைபேசி மூலமாக உரையாற்ற இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு சகோதரர், என்னை இந்த அரசியல் பணிக்கு வரவழைத்த என்னுடைய உடன் பிறந்த சகோதரர், அமெரிக்காவிலிருந்து ஒரு ஐந்து நிமிடம் உரையாற்ற இருக்கக்கூடிய வழக்கறிஞர் தங்க தண்டாயுதபாணி அவர்களே, தொண்டியிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய ஜான் தோழர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே தொடர்ந்து பல்வேறு தலைப்புகள் கொடுக்கப்பட்டு உரையாற்ற இருக்கக்கூடிய தமிழ்நாடு வணிகர் சங்கத்தினுடைய தலைவர், உள்ளூர் வணிகமும் ஏகாதிபத்திய எதிர்ப்பும் என்கிற தலைப்பிலே உரையாற்ற இருக்கக்கூடிய தா வெள்ளையன் அவர்களே, தொடர்ந்து மக்கள் பிரச்சனைக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய, அர்ப்பணிப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க இயக்கங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய, ஏற்கனவே மக்கள் கலை இலக்கியம் என்கின்ற பெயரிலும் இப்பொழுது மக்கள் அதிகாரம் என்கிற பெயரிலும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய நேசத்திற்கும் பாசத்திற்கும் உரிய